ஆண்களுக்கு முகத்தில் அதிகமாக எண்ணெய் வழிந்து கொண்டே இருக்கும். பல ஆண்கள் இந்த எண்ணெய் பசையை நினைத்து கவலைப்படுவார்கள். இதற்காக தனியே கிரீம்கள், ஃபேஸ் வாஷ்கள் போன்றவற்றை வாங்கி பயன்படுத்துவார்கள். ஆனால் இந்த எண்ணெய் வழிதலின் முக்கிய காரணம் என்ன என்று பார்த்து அதற்கான தீர்வு எடுக்க வேண்டியது மிகவும் அவசியம். அது மட்டுமில்லாமல் இயற்கை வழியில் என்ன தீர்வு உள்ளது என்பதை ஆராய்வதும் அவசியம். ரோஸ் வாட்டர் மற்றும் கற்பூரம். தேவையான பொருட்கள்: இருநூறு மில்லி ரோஸ் வாட்டர், இரண்டு டீஸ்பூன் கற்பூரம். செய்முறை: ரோஸ் வாட்டரில் கற்பூரத்தை கலந்து ஃப்ரிட்ஜில் சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இது முகப்பருக்களை மட்டுமில்லாமல் முகத்தின் நிறம், சருமத்தில் உள்ள கிருமிகள், அரிப்பு, முகப்பருக்களால் உண்டான குழிகள் ஆகியவற்றை போக்கும். முகப்பருவிற்கான ஃபேஸ் பேக். ஆண்கள் முகப்பருக்களை கிள்ளுதல் போன்ற வேலைகளில் ஈடுபடுவார்கள். இது மிகப்பெரிய தொல்லையாக இருக்கும். தொல்லை தரும் முகப்பருக்களுக்கு இந்த ஃபேஸ் பேக் உதவியாக இருக்கும். தேவையான பொருட்கள்: அரை டீஸ்பூன் கற்பூரம், இரண்டு டீஸ்பூன் புதினா விழுது, இரண்டு கிராம்பு, ரோஸ் வாட்டர், ஒரு டீஸ்பூன் சந்தன பவுடர். செய்முறை: இந்த அனைத்து பொருட்களையும் நன்றாக கலக்க வேண்டும். பின்னர் இந்த பேஸ்டை முகத்தில் தடவி நன்றாக காய்ந்ததும் முகத்தை நீரினால் கழுவிவிட வேண்டும். இந்த பேஸ்டை ஃப்ரிட்ஜில் வைத்து பத்து நாட்கள் வரை தினமும் பயன்படுத்தலாம்.